அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். மியான்மரில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிலநடுக்கத்தில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானுடைய இராணுவ தளபதி மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புடினின் அதிரடி நடவடிக்கைகள் மீண்டும் ஐரோப்பாவில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் மியான்மரில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிலநடுக்கம் மிகப்பெரிய அளவிலான ஏறக்குறைய ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் பதிவான இந்த நிலநடுக்கத்தால் மியான்மரிலும் சரி தாய்லாந்திலும் சரி வானுயர்ந்த கட்டிடங்கள் அனைத்தும் ஒரு நொடியில் சுக்கு நூறாக சீட்டுக்கட்டுக்கள் சரிவதைப் போல தரைமட்டமாக வீழ்ந்து வெடித்திருப்பதை பார்த்திருந்தோம். பல அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், மக்கள் குடியிருப்புகள் ஒரு செகண்டில் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மியான்மரில் நிலநடுக்கத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்திருப்பதாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூறை விட அதிகரித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மியான்மர் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு அவலம், மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், வீடுகள் இடிந்து வீழ்ந்திருக்கின்றன, பலர் உள்நாட்டுக்குள்ளே அகதிகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தாய்லாந்து, வியட்நாம் அதை அண்டி இருக்கக்கூடிய பல பகுதிகளுக்கும் இந்த நிலநடுக்க எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மியான்மருக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பதாக பல நாடுகள் அறிவித்திருக்கின்றார்கள். India, Malaysia, America, Russia, Iran பல நாடுகள் தங்களது அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா முதல் கட்டமாக ஒரு மீட்பு படையை அனுப்பியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி மிக பெரும் பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய மியான்மர் மக்கள் இதிலிருந்து விடுபட வேண்டும், காயமடைந்தவர்கள் குணமடைய வேண்டும், இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கக்கூடியவர்கள் விரைவாக மீட்கப்பட வேண்டும் என இறைவனை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அடுத்து காசாவில் தன்னுடைய இராணுவ நடவடிக்கையை தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்தி வரும் சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் இன்றைய தினமும் இடம்பெற்றிருக்கிறது. ரம்லான் வெள்ளிக்கிழமை நேற்றைய தினத்தில் கூட மிகப்பெரிய தாக்குதல்கள் ஏறக்குறைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையிலும் தன்னுடைய சுற்றி வளைப்புகள் தேடுதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தீவிரப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் நேற்று ஒரே நாளில் மட்டும் இருபத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் கொடுமையான விடயம், பன்னிரண்டு பதினான்கு வயதுடைய இரண்டு சிறுவர்களும் கைது செய்து அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். பன்னிரண்டு பதினான்கு வயது சிறுவர்களுமா தீவிரவாதிகளாக இருக்கின்றார்கள். பன்னிரண்டு பதினான்கு வயது உறுப்பினர்களுமா போராளிகளாக இருக்கின்றார்கள். இஸ்ரேல் இவர்களையும் கைது செய்து அழைத்து சென்றிருக்கின்றார்கள்.
மிகப்பெரிய அளவிலான ஒரு இனப்படுகொலை காசாவுக்குள் ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, மேற்கு கரையையும் சுக்குநூறாக்கக்கூடிய நடவடிக்கைகளை திட்டமிட்டு இஸ்ரேல் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அதிகரித்து வரும் அச்சங்கள், பதற்றங்கள் நேற்று வெளியிட்டிருந்தோம். அல்-அக்ஸா மசூதியில் தொழுகை நடத்துவதை மிகப்பெரிய அளவில் இடையூறு செய்வதற்கு ஏற்ற வகையில் சோதனை சாவடிகள், பேரிகேட்ஸு என்றுமில்லாதவாறு இராணுவ போலீஸ் குவிப்பென இஸ்ரேல் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் அதையும் மீறி நேற்று அல்-அக்ஸாவில் இறுதி ரமலான் தொழுகைக்காக எழுபத்தி ஐயாயிரம் பேர் ஒன்று கூடியிருந்தார்கள். குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் இருக்கக்கூடிய அல்-அக்ஸா மசூதி வளாகத்தில் ரமலான் இறுதி வெள்ளிக்கிழமைக்கு சுமார் எழுபத்தையாயிரம் முதல் ஒரு லட்சம் முஸ்லிம் மக்கள் குழுமியிருந்தார்கள் என அல்-அக்ஸா மசூதி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஈத் அல் பித்ர் இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் அகதி முகாம்கள் மற்றும் நகரங்கள் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்களுக்கு மத்தியிலும் பாலஸ்தீனர்கள் ஒன்று கூடி தொழுகை நடத்தி இருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு, அவர்களுடைய அகதி முகாம்கள், குடியிருப்புகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவு கைது நடவடிக்கைகள் காரணமாக இம்முறை ரமலான் பண்டிகை சோபை இழந்து காணப்படுகின்றது. காசாவின் நிலைமையை நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஏனைய அரபுலக நாடுகள் மிகப்பெரிய அளவில் இந்த ரமலான் பண்டிகைக்காக ஆடம்பரமாக பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காசா மக்களை அனைவரும் பாராமுகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் தினமும் குண்டு தாக்குதலில் தாங்கள் இந்த ரமலான் பெருநாளில் இருப்போமா இல்லையா என்று சொல்லக்கூடிய ஒரு துயரமான மனநிலையோடு இந்த ரமலானை எதிர்கொள்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிவாரண பிரிவு தலைவர் இன்று ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். மூன்று வாரங்களுக்கு மேல் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து நாட்கள் இஸ்ரேலினுடைய முற்றுகை காரணமாக காசாவுக்குள் உணவு, மருந்து, குடிநீர், சுகாதார வசதி பொருட்கள் செல்வதை தடுத்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் காரணமாக காசாவுக்குள் கொண்டு செல்வதற்காக கொண்டு செல்லப்பட்ட உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் அனைத்தும் பழுதடையும் நிலையை எட்டிவிட்டது. உணவுப் பொருட்கள் மிகப்பெரிய நிலையில் அழுகிவிட்டது. ஏனெனில் சில உணவுப் பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட காலாவதி திகதிக்கு முன்பே எக்ஸ்பைரி டேட் பின்னர் பயன்படுத்த முடியாது. ஏறக்குறைய மூன்று வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் உணவுப் பொருட்கள் அழுகி வருகின்றன. சுகாதார மருந்துகள் தங்களுடைய காலாவதி திகதியை எட்டி இருக்கின்றன மற்றும் பல்வேறுபட்ட பழுதடையக்கூடிய பொருட்கள் அங்கு பழுதடைந்திருக்கின்றன. எனவே லாரிகளில் அங்கு லாரி ஓட்டுநர்களும் கொண்டு சென்ற உதவி பணியாளர்களும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக காத்திருந்து சலிப்படைந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு விரக்தி நிலையில் காணப்படுகின்றார்கள். காசாவின் எல்லை வரை, இந்த ராஃபா கிராசிங் வரை லாரிகள் வந்துவிட்டன. இன்னும் சில நூறு மீட்டர்கள் உள்ளே சென்றால் அங்கு பாலஸ்தீனர்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு அந்த உணவை விநியோகித்து விட முடியும். ஆனால் இந்த ஆக்கிரமிப்பு, கொடூரமான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அதை தடுத்து நிறுத்தி வருகின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் உணவின்றி இறக்க வேண்டும், அவர்களை பட்டினி போட்டுக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு குரூரமான எண்ணத்திலே அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இன்று ஐநாவின் உடைய நிவாரண தலைவர் மன்றாட்டமாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார். தயவு செய்து இந்த உணவுப் பொருட்களை உள்ளே செல்ல அனுமதியுங்கள், அல்லாது விட்டால் அங்கு குழந்தைகள், பெண்கள், காயமடைந்தவர்கள், நோயாளிகள், ஏன் பாலஸ்தீனர்கள் கூட இஸ்ரேலின் குண்டுகளில் கொல்லப்படுவதற்கு மேலதிகமாக பட்டினியினால் பசியினால் கொல்லப்பட போகின்றார்கள். எனவே தயவு செய்து அனுமதியுங்கள் என ஒரு மன்றாட்டமான ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த மன்றாட்டங்களையோ கோரிக்கைகளையோ இஸ்ரேல் ஏற்கப் போவதில்லை. ஏனெனில் அவர்களுக்கு தான் ஈவிரக்கம் என்பது துளியும் கிடையாது. இவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய உலக நாடுகளும் பாராமுகமாக இருக்கின்றன. அரபுலக நாடுகள் வெற்று கண்டன அறிக்கைகளை விட்டுவிட்டு அரபு லீக் மாநாடும் இஸ்லாமிய உச்சி மாநாட்டையும் கூட்டி கூடி கூடி கலைந்து விடுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய வல்லாதிக்கம் மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு ஆதரவாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த ஐநா நிவாரண தலைவரினுடைய கோரிக்கைகள் ஈடுபடுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிக முக்கியமான என்று ஒரு செய்தியை எக்ஸியோஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றது. இன அழிப்பு திட்டத்தின் கீழ் காசா பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஏராளமான பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஒப்புக்கொள்ளும் நாடுகளை கண்டறியுமாறு இஸ்ரேலினுடைய புலனாய்வு பிரிவு மொசாட்டுக்கு நெதன்யாகு ஒரு ரகசிய உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். ஏனெனில் இஸ்ரேலின் உள்ளே ஷின்பெட் செயற்படுகின்றது. வெளிநாட்டு சதி நடவடிக்கைகள், வெளிநாடுகளில் உளவு நடவடிக்கைகளில் இஸ்ரேலின் மொசாட் உளவு பிரிவு ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த மொசாட் வெளிநாட்டு புலனாய்வு நிறுவனத்திடம் நெதன்யாகு பணிப்பு விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே ட்ரம்பினுடைய திட்டம் காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி காசாவை கைப்பற்றி தங்களுடைய ரியல் எஸ்டேட் திட்டத்தை நிறைவேற்றுவது, அங்கு உல்லாச விடுதிகளை கட்டி பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் ட்ரம்ப் செயற்பட்டு வருகின்றார். நெதன்யாகு காசா மக்களை எப்படியாவது வெளியேற்றி இனப்படுகொலை செய்ய வேண்டும், இன சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என செயற்படுகின்றார். எனவே இந்த ரெண்டு இனப்படுகொலையாளிகளும் இணைந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றி அது ஆப்பிரிக்காவோ சோமாலியாவோ எதியோப்பியாவோ எந்த நாடாக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடுகள் குறித்து மொசாட் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவு மிகப்பெரிய அளவிலான பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருப்பதாகவும் பல நாடுகள் இவர்களுடைய கோரிக்கைகளை நிராகரித்திருக்கின்றார்கள், சோமாலியா உட்பட பல நாடுகள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் வெளியாக இருக்கின்றது. அவர்களுடைய சொந்த தாயக நிலத்தை விட்டு எந்த நிலம் அவர்களுக்கு வேண்டும் என்று இறுதி மூச்சு வரை அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்களோ அந்த நிலத்திலிருந்து அவர்களை பிடுங்கி வேரோடு எறிந்து விட வேண்டும், வேறு இடங்களில் அவர்களை துரத்தி அடிப்பதனூடாக பாலஸ்தீனம் என்ற நாட்டுக்கனவையே இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக அக்சியோஸ் மிகப்பெரிய அளவிலான நெதன்யாகுவின் திட்டங்கள் குறித்து ரகசிய திட்டங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க மொசாட் நெதன்யாகு இணைந்து அவர்களை வெளியேற்ற நடவடிக்கைகள் குறித்து தற்போது தீவிரமான ஒரு வகையில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன.
அடுத்து பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக மொராக்கோ முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. காசாவை இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கும் வரை அந்நாட்டு அரசாங்கத்துடனான உறவுகளை துண்டிக்க வேண்டும், ராஜதந்திர உறவுகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும், அரசியல் பொருளாதார உறவுகளும் நிறுத்தப்பட வேண்டும் என மிகப்பெரிய அளவிலான ஆயிரக்கணக்கான மக்கள் நேற்றைய வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னர் ரபாத் மற்றும் டான்ஜியர் உட்பட நாடு முழுவதும் இருக்கும் நகரங்களில் நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டியுங்கள், பாலஸ்தீன மக்களை ஆதரிப்போம், இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவோம் என்று மிகப்பெரிய அளவிலான கோஷங்கள் எழுந்திருக்கின்றன. அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தின் கீழ் மொராக்கோவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபதாம் ஆண்டு மன்னிக்க வேண்டும் ஆபிரகாம் ஒப்பந்தம் மூலம் இஸ்ரேல், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இஸ்ரேல், மொராக்கோ போன்ற நாடுகள் ஒரு இயல்பான உறவுகளை ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த உறவுகளினூடாக ராஜதந்திர பரிமாற்றம், வர்த்தக உறவுகள், சுற்றுலாத்துறை என பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இவ்வளவு இனப்படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் உறவுகளை துண்டிக்க வேண்டும் என அங்கிருக்கும் மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். மொரோக்கோ அரசை நோக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அடுத்து ஏமன் மீது அமெரிக்கா நேற்றைய தினமும் அறுபத்தி நான்கு வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் எத்தனை அப்பாவி ஏமன் மக்கள் கொல்லப்பட்டார்களோ தெரியாது, எத்தனை ஏமானியர்களின் வீடுகள் இடிக்கப்பட்டனவோ தெரியாது, எத்தனை அவர்களுடைய பொது கட்டடங்கள் தகர்க்கப்பட்டனவோ தெரியாது. அமெரிக்கா கண்மூடித்தனமான தாக்குதலை, செங்கடலில் கவுதிகளை எதிர்கொள்ள முடியாத அமெரிக்காவின் உடைய படைகள், அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு படைகள் அறுபத்தி நான்கு தாக்குதல்களை வடக்கு ஏமன் தலைநகர் சனா, சனாவில் இருக்கக்கூடிய விமான நிலையம் என பல பகுதிகளின் மீது நடத்தியிருக்கின்றார்கள். இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் எங்களை ஒருபோதும் காசா மீதான நிலைப்பாட்டிலோ பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டிலோ எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என கவுதிகளினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான இனப்படுகொலை போருக்கு அமெரிக்கா நேரடியாக உதவுவதாக அப்துல் மாலிக் அல் கவுதி அவர்களும் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ஏமன் மீதான அமெரிக்க வான்வழி தாக்குதலை ஆக்கிரமிப்பு செயல் என்று கூறியிருப்பதுடன் அமெரிக்கா தாக்குதல்களை அதிகரித்து வருவதால் ஏமன் மக்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதாகவும் குறிப்பாக கவுதிகளுக்கு ஆதரவாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் கிளர்ந்தெழுந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உங்களுடைய தாக்குதல்களை கண்டோ உங்களுடைய நெருக்கடிகளை கண்டோ அந்த மக்கள் அஞ்சி ஒடுங்கவில்லை. அவர்கள் மீண்டும் அங்கு எம்மை தாக்கி விடுவார்கள், கொல்லப்பட்டு விடுவோமோ என்று கவுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கவில்லை. கவுதிகளுக்கு இது ஆதரவாக இன்னும் நாங்கள் பலமாக நிற்கின்றோம் என லட்சக்கணக்கான மக்கள் சனா தெருக்களில் இறங்கி அங்கே மிகப்பெரிய ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதல்கள் எங்களை ஒருபோதும் எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றமடைய செய்யாது. செங்கடலில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய அனைத்து கப்பல்களும் மீண்டும் தாக்கப்படும் என்ற விடயத்தை அவர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அடுத்து ஈரான் இஸ்ரேல் ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கான நேரம் நெருங்கியிருப்பதாக ஈரானின் உடைய இராணுவ ஆலோசகரான மேஜர் ஜெனரல் ஜாக்கா ரஹீம் தெரிவித்திருக்கின்றார். ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீயை தொடங்குவதற்கு ஈரான் உறுதி பூண்டிருப்பதாகவும் இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை காசாவில் உச்சமடைந்திருக்கின்றது, ஏமனில் அமெரிக்காவினுடைய படுகொலைகள் உச்சமடைந்திருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஒரு நேரடி தாக்குதலை நடத்துவதற்கு ஈரான் இராணுவமும் ஏவுகணைகளும் தயார் நிலையில் இருக்கின்றன. விரைவில் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்று சொல்லக்கூடிய மூன்றாவது நடவடிக்கையை நாங்கள் செயற்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும், அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அச்சுறுத்தல்கள் எங்கள் மீது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, எதிர்ப்பு இயக்கங்கள் மீதும் பாலஸ்தீன ஆதரவு இயக்கங்களை நாங்கள் ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என ஈரானின் இராணுவ தளபதி தெரிவித்திருப்பதுடன், அடுத்த ட்ரூ பிராமிஸ் த்ரீ தாக்குதல் மிகப்பெரிய பாதிப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். ட்ரம்ப் தன்னுடைய பைத்தியக்காரத்தனமான அறிக்கைகளையும் செயற்பாடுகளையும் பாலஸ்தீன மக்கள் மீதான இனவெறியையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு நேரடி எச்சரிக்கை அவரால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் உச்சமடைந்திருக்கின்றது. அமெரிக்க ட்ரம்ப் பெரிய அளவில் பேச்சுவார்த்தை நடத்தினார், அது முடிவடைந்து விட்டது, இது முடிவடைந்து விட்டது, கப்பல் போக்குவரத்து தொடங்கிவிட்டது, கருங்கடலில் ஏற்றுமதி இறக்குமதி என்றெல்லாம் அமெரிக்க ஊடகங்களும் ட்ரம்பினுடைய அந்த கூட்டம் தேசிய பாதுகாப்பு செயலாளர்கள் வெளிவார் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அமெரிக்க ஊடகங்கள். ஆனால் தாக்குதல்கள் மிகப்பெரிய உச்சமடைந்திருக்கின்றது இரண்டு தரப்பிலும். இவர் ட்ரம்ப் பேசிய பின்னர் தான் தாக்குதல்களின் வீரியம் இன்னும் அதிகரித்திருக்கின்றது. ரஷ்ய பக்கத்திலும் உக்ரைன் தரப்பிலும் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல், உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் நேற்றைய தினம் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை நேரடியாக சென்று பார்வையிட்டிருப்பது உக்ரைன் மத்தியிலும் ஐரோப்பிய நாடுகள் மத்தியிலும் மிகப்பெரிய அச்சத்தை தூண்டியிருக்கின்றது. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை முழுமையாக புடின் ஆய்வு செய்திருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய வேண்டுகோளை ஏற்று புடின் உக்ரைன் மீதான போரை நிறுத்தலாம், ஒரு மாதம் ஒத்திவைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றும் டெனிப்ரோவில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. இருபது பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ட்ரம்பினுடைய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை, போர் நிறுத்த ஒப்பந்த கோரிக்கையை புடின் கிஞ்சித்தும் மதிக்கவில்லை என்பது மிக தெளிவாக ரஷ்யா நடத்தும் தாக்குதல்களில் அங்கே வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுதான் தற்போதைய களமுனை யதார்த்தமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.